ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Monday to Friday daily lunch பாக்ஸ்க்கு rice கொடுத்து விட்டு நமக்கும் போர் அடிச்சிருச்சு. எங்கள் வீட்டில் கிட்ஸ் வந்து புரோட்டா கேட்டிருந்தாங்க. ஸோ வந்து கோதுமை மாவு புரோட்டா பண்ணலான்னு சொல்லிட்டு 1/2 kg கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கூடவே ஒரு 1/4 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா சாஃப்டாக வர்றதுக்காக ஒரே ஒரு எக்கை உடச்சி ஊற்றிட்டு நல்லா மாவை சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. எப்போவுமே கிட்ஸோட சாய்ஸ் தான் லஞ்ச் பாக்ஸ்க்கு. நம்ம சாய்ஸ்க்கு ஏதாவது ஒன்று சிம்பிளாக பண்ணி கொடுத்தோம்னா அன்றைக்கி வந்து சாப்பிடாம வருவாங்க, இல்லையா வீட்டுக்கு வந்து நல்லா இல்லைன்னு குறை சொல்லுவாங்க. என் சின்ன பையன்தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவார். பெரிய பையன் கூட அட்ஜஸ்ட் பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்டுக்குவார். ஒவ்வொன்றும் அவனுக்கு பிடிச்ச மாதிரி பார்த்து பார்த்து பண்ணி கொடுக்க வேண்டியதாக இருக்குது. இன்றைக்கி வந்து புரோட்டா கேட்டார். ஸோ வந்து அவங்களுக்கு பிடிச்ச மாதிரியே வீட் மாவில் புரோட்டா பண்ணிடலான்னு சொல்லிட்டு நல்லா மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுட்டேன். கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு 6:30 ஆகிடுச்சு. பசங்களை போய் எழுப்பிட்டு வந்துடலான்னு சொல்லிட்டு எழுப்ப போயிட்டேன். நல்லா 1/2 an hour மாவு ஊறினதுக்கப்புறம் நல்லா சாஃப்டாக இருந்தது இந்த மாதிரி. இதுக்கு சைடிஷாக பொட்டேட்டோ வச்சு ஒரு குருமா பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து ஆனியன் எல்லாம் இந்த மாதிரி கட் பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரே ஒரு தக்காளியை இந்த மாதிரி பொடுசாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேங்க. இந்த குருமா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக டக்குன்னு பண்ணிடலாம். ஒரு பெரிய சைஸ் பொட்டேட்டோ எடுத்து இந்த மாதிரி வாஷ் பண்ணிவிட்டு தோலெல்லாம் ரிமூவ் பண்ணி இந்த மாதிரி ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையும் பொடியாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். குருமா தாளிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயம், தக்காளி, கொத்தமல்லி எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா ஆயிலே கொஞ்சம் நேரம் வணக்கி விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மல்லித்தூள் ஆட் பண்ணி நல்லா வணக்கி விட்டுட்டேங்க. கட் பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மசாலாலே நல்லா வணக்கி விட்டு எடுத்துட்டேன். பொட்டேட்டோ வேகிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிவிட்டு மூடி போட்டு 2 மினிட்ஸ் வேக விட்டுடலாம். இதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணுறதுக்காக 2 தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே கொஞ்சமாக தேங்காய் கட் பண்ணி வச்சுருந்தேன், அதையும் ஆட் பண்ணி பெருஞ்சீரகமும் சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பொட்டேட்டோ ஆல்மோஸ்ட் ஒரு 50% வெந்துருச்சு. அதுக்கப்புறம் அரைச்சி வச்சுருந்த இந்த பேஸ்ட்டையை அதில் ஆட் பண்ணிவிட்டு கூடவே நல்லா தண்ணி சேர்த்து மூடி போட்டு ஒரு 2 மினிட்ஸ் குருமாவை நல்லா கொதிக்க விட்டுட்டேன். அதுக்குள்ளே பிசைஞ்சு வச்சுருந்த மாவு எடுத்து பால் பாலாக உருட்டி எடுத்துக்கிட்டேன். மார்னிங் எப்போவுமே பசங்க ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவாங்க. ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கும் மார்னிங் டிஃபனுக்கும் இதை மட்டும் ரெடி பண்ணி வச்சுட்டு பொட்டேட்டோ நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்தேன். சூப்பராக பர்ஃபெக்டாக வெந்துருந்துச்சு. குருமாவும் ரெடி ஆகிடுச்சு. மல்லி இலை போட்டு நான் இறக்கிட்டேங்க. பசங்களுக்கு பாலை காய்ச்சி பூஸ்ட் போட்டு கொடுத்துட்டேன். குடிச்சிட்ருக்காங்க. அதுக்குள்ளே பிரேக்ஃபாஸ்ட் ரெடி பண்ணி கொடுத்துர்லான்னு சொல்லிவிட்டு நானும் மாவை திரட்டுறதுக்கு மாவு எடுத்து வச்சு மாவை திரட்டிகிட்ருக்கேன். சாரீக்கு ஃப்ளீட்ஸ் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி ஷேப்பில் நம்ம அழகாக எடுத்துடலாம். இது கொஞ்சம் ஈஸியான மெத்தடாக இருக்கும். மார்னிங் டக்குன்னு பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து புரோட்டாவை ரெடி பண்ணிக்கலாம். எனக்கும் ரொம்ப சிம்பிளாக இருந்தது பண்ணுறதுக்கு. எங்கள் வீட்டு கிட்ஸுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணி கொடுத்துட்டேன் வீட் புரோட்டா. இன்றைக்கி கண்டிப்பாக மிச்சம் வைக்காமல் என் சின்ன பையன் சாப்பிட்டுட்டு வருவார். அவருக்கு ஒன்று பிடிச்சதுன்னா அதையே தொடர்ந்து இதை பண்ணித்தாங்கம்மா இதை பண்ணித்தாங்கம்மான்னு கேட்டுகிட்டே இருப்பார். புரோட்டாவை நல்லா ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வேக விட்டு எடுத்துட்டேன். நல்லா லேயர் லேயராக சூப்பராக வந்திருந்தது. நல்லா சாஃப்டாக இருந்ததுங்க பரோட்டா. இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, லேயர் லேயராக. இதை இப்படி சாப்பிடாம நல்லா பிச்சு போட்டு இதுக்கு மேலே குருமா ஊற்றி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பிச்சிட்டேன். பிக்கும் போது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. இந்த மாதிரி நல்லா ரெண்டு பரோட்டாவை பிச்சு போட்டு கூடவே நம்ம சிம்பிளாக ரெடி பண்ணி வச்சுருந்த பொட்டேட்டோ குருமாவும் ஃபுல்லாக மேலே ஊற்றி என் பெரிய பையனுக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துட்டேன். அவருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. சின்ன பையனுக்கு அதுக்கு மேலே குருமா ஊற்றினா பிடிக்காது. அதனால் தனியாக ஒரு பவுலில் ஊற்றி இந்த மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டை கொடுத்துட்டேன். அவங்க சாப்பிட்றதுக்குள்ளே நானும் லஞ்ச் பேக் பண்ணுறதுக்காக புரோட்டா பண்ணி வச்சுட்டேங்க. லஞ்ச் பாக்ஸ்க்கு சின்ன பையனுக்கு இந்த மாதிரி புரோட்டாவை பிச்சு போட்டு கொடுத்துட்டேன். பெரிய பையனுக்கு நல்லா மடித்து ஒரு 3 புரோட்டாவை வச்சு கொடுத்துட்டேன். அவர் எப்போவுமே ஷேர் பண்ணி தான் சாப்பிட்டுக்குவார். ஸோ இந்த மாதிரி குருமாவும் ஊற்றி வச்சுட்டேங்க. கூடவே ஸ்நாக்ஸ்க்கு சின்ன பையனுக்கு நேந்திரம் பழத்தை கட் பண்ணி வச்சுட்டேன். பெரிய பையன் இப்போல்லாம் ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறதில்ல. இந்த மாதிரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி lunch box ரெசிபியை ரெடி பண்ணி கொடுத்துட்டேன். lunch box எல்லாம் பேக் பண்ணிவிட்டு லஞ்ச் பேக்கில் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேங்க. பசங்களும் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிட்டாங்க. ஸ்கூல் வேனும் வரதுக்கு டைமும் ஆயிடுச்சு. ஸோ லஞ்சை பேக் பண்ணி அவங்க கையில் கொடுத்தாச்சு. அவங்களும் ஹாப்பியாக ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. இந்த மாதிரி என் சேனலில் வர vlog-ஐ பிடிச்சிருந்தா என் சேனலை சப்ஸ்கிரைப் மறக்காமல் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.